Hi எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் யசோஜனா. Welcome back to my channel. இன்றைக்கு இலங்கையில் மிகவும் பிரபல்யமான டீ கடை கடலைப்பருப்பு பகோடா தான் உங்களோட எப்படி செய்கிறதுன்னு ஷேர் பண்ணுறேன். அதுக்கு ஒரு ஏழு மணித்தியாலம் அளவுக்கு ஒரு ஒரு கப் கடலைப்பருப்பு ஊற வச்சிருக்கிறேன் தண்ணியில். இந்த கடலைப்பருப்பு வந்து ஒரு ஏழு மணித்தியாலம் இல்லை ஒரு ஆறு மணித்தியாலம் ஊறினா தான் இலகுவாக வந்து கிரைண்டரில் வந்து இலகுவாக வந்து அரைக்கலாம். நான் வந்து என்னென்ன தேவையான பொருட்கள் என்று ஸ்க்ரீனில் டைப் பண்ணியிருக்கிறேன், செக் பண்ணிக்கொள்ளுங்க. வடை செய் செய்கிறதுக்கு நாங்கள் வந்து கரண்டி அளவோ ஒன்றுமே பாவிக்கிறது இல்லை தானே, கையால் தான் எல்லாமே போடுவோம். ஓரளவுக்கு இந்த கையளவில் தெரிஞ்சு கொண்டு தான் வடைக்கு போடுவோம். அதே மாதிரியே நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து ஊற வச்சிருந்த கடலையில் கொஞ்சம் எடுத்துட்டு அதுக்கு பூண்டு வந்து ஒரு ஆறு ஏழு பல்லு பூண்டு தேவைப்படும். இந்த பூண்டும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் தனியாக வந்து கிரைண்டரில் அரைக்க முடியாது கொஞ்சம் பண்ணதால். அதால் ஒரு கொஞ்சம் கடலை எடுத்துட்டு பூடு இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பசையாக அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ கடலை பூடு இஞ்சி எல்லாம் பசையாக அரைச்சி எடுத்ததுக்கு பிறகு மிச்சமுள்ள கடலை பருப்பு நான் கொஞ்சம் அரை நொறுவலாக வந்து அரைச்சி கொள்ளுங்க. நல்லா பசையாக இல்லாமல் ஒரு ரெண்டு சுற்று ஒரு மூணு சுற்று சுற்றினீங்களா ஒரு அரை நொறுவெல்லாம் வந்துடும். அப்படி அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மிக்சி ஜார் சின்ன ரெண்டாக ரெண்டு பகுதியாக பிரித்து பிரித்து அரைச்சி கொள்ளுங்க. பாருங்க, கடலை வந்து டக்குனு தெரியணும், அது அதே மாதிரி தான் அரைக்கணும், பசையாக அரைக்காமல். இப்போ எல்லாமே ஒரு பவுலில் வந்து முதல் பசையாக அரைச்ச கடலை பருப்பும் இப்போ அப்புறம் அரையில் நொறுவலாக அரைச்ச கடலை பருப்பையும் ஒரு பவுலில் வந்து ஒன்றா சேர்த்து போட்டுட்டு, இது வந்து உங்களுக்கு இது ஆப்ஷன் எல்லாம் நீங்கள் விருப்பம் மட்டும் சேர்த்துக்கொள்ளுங்க. ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கச்சான் வந்து ஒரு கொஞ்சமாக ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு, பாதி கப் அளவுக்கு முதல் கடலைப்பருப்பு எதால் எடுத்தோமோ அதாலேயே இந்த ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு இந்த கச்சான் எடுத்துட்டு உப்பும் கறி பவுடர் வந்து குழம்பு மிளகாத்தூளும் சேர்த்து கொஞ்சமாக போட்டு பிரட்டிட்டு, இது வந்து ட்ரையாக தான் இருக்கும், அதால் ஒன்று ஒன்று சேராது, அதனால் கவலைப்படாதீங்க. இல்லை அதுக்குள்ளே தானே போடுறது, இந்த கடலை பருப்போடு சேர்த்து தானே பொரிக்க போகிறோம். அப்போ கொஞ்சமாக கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை இந்த கச்சானை வந்து இந்த பவுலில் வந்து கொட்டி கொள்ளுங்க. இது எங்களுக்கு ஊரில் இருந்த அம்மாக்கள் அனுப்புகிற மாதிரி அந்த பகோடா மாதிரி தான் இருக்கும். கடையில் வேண்டுறது இந்த கச்சானோட சேர்ந்து சாப்பிடக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
முக்கியமாக இந்த தண்ணி விட்டு அரைக்கக்கூடாது கடலைப்பருப்பு. இப்போ அதான் ஏழு மணித்தியாலம் ஊற வச்சது. இப்போ ஊற வச்சோம்னா தண்ணி விடாமலே நல்ல வடிவாக அரைச்சி கொள்ளலாம் இலகுவாக. இதுக்கு வந்து கையாலேயே நீங்கள் தேவையான அளவுக்கு வடைக்கு எப்படி குழைக்க இந்த உப்பு பெருஞ்சீரகம் எல்லாம் போடுவோமோ அதே மாதிரியே கருவேப்பமில்லை உப்பு பெருஞ்சீரகம் எல்லாம் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவிச்ச கோதுமை மாவு வந்து கோதுமை மாவுன்னு சொல்கிறது ஆல் பர்பஸ் ஃப்ளவர், அந்த பிளேன் ஃப்ளவர் அவிச்சிருக்கணும். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கொள்ளுங்க. அப்போ தான் நல்ல மொறு மொறுப்பாக இருக்கும். இந்த கடையில் வேண்டி சாப்பிட்ற மாதிரி டீ கடையிலே இல்லை நார்மலாக இப்போ கடையிலேயே இந்த பலசரக்கு கடையிலேயே நார்மலாக விற்கிது. அது மாதிரி நல்ல மொறு மொறுப்பாக இருக்கிறதுக்கு இந்த மாவை சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த அரை அடி செத்தல் வந்து அந்த க்ரஷ் சில்லி அது வந்து எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி, நீங்கள் சின்ன பிள்ளைகள் சாப்பிட்றேன்டா உரப்பை குறைக்கலாம். அது காரத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த செத்தல் மிளகாயம் சேர்த்துக்கொள்ளுங்க, க்ரஷ் சில்லி சேர்த்துக்கொள்ளுங்க. இப்போ கையால் வடிவாயில் குழைச்சிட்டு எண்ணெய் சட்டியில் போட்டு பொரிச்செடுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி புளிஞ்செடுத்து எங்களுக்கு எப்படி எந்த சைஸ் சின்னதாகவும் செய்யலாம், பெருசாகவும் பொரிக்கலாம். எங்களுக்கு எப்படி எந்த சைஸில் வேணுமோ அதே மாதிரி பொரிச்சு எடுத்து கொள்ளலாம். கூடுதலாக அந்த கையால் புளிஞ்சு விடுறது அல்லது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன துண்டாக தட்டை தட்டையாக்கி அதை போட்டும் கொள்ளலாம். இது வந்து டிஷ்யூ பேப்பரில் பொரித்து போடாதீங்க, ஏன்னா கொஞ்சம் அந்த மொறுமொறுப்பு தன்மை குறைஞ்சிடும். இது ஒரு இந்த கண்ணுள்ள பாத்திரத்தில் வந்து எண்ணெய் வடிகிற அந்த கண்ணுள்ள பாத்திரத்தில் போட்டுக்கொள்ளுங்க. எண்ணெய் வந்து மீடியம் ஹீட்டில் இருக்கணும். லோ ஹீட்டில் இருந்தீங்கன்னா மொறுமொறுப்பு இருக்காது. அதே மாதிரி ஹை ஹீட்டில் இருந்தால் டக்குண்டு பொடிபட்டுடும், ஆனால் அந்த கடலை வந்து வேகி இருக்காது. அப்போ மீடியம் ஹீட்டில் விட்டு இந்த மாதிரி புளிஞ்சு கொள்ளுங்க. நான் முதல் வந்து சின்னதாக செஞ்சு பார்த்து நான். இந்த பகோடா பொரிக்கிறதுக்கு ஒரு பரந்த சட்டி இருந்தால் இதே மாதிரி ஒரு பரந்த சட்டி இருந்தால் நல்லா இருக்கும். அந்த சின்ன எடுத்தீங்கன்னா பொரிக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது மாதிரி மினக்கீடாமல் இருக்கும், கொஞ்சம் கொஞ்சமாக தான் பொரிக்க வேண்டி வரும். இதே மாதிரி ஒரு பரந்த பாத்திரத்தில் பொரிச்சிங்கன்னா உங்களுக்கு இலகுவாக இருக்கும். எனக்கு இப்படி தட்டி தட்டியே போட்டுக்கொள்ளலாம்.
இந்த கடலைப்பருப்பும் கச்சானும் சேர்ந்து சாப்பிட நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக அந்த கச்சான் போடுறதால கொஞ்சம் நல்லா பொரிபடணும். சில நேரம் கடலைப்பருப்பை விட வந்து அந்த கச்சான் வந்து கொஞ்சம் பொரிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நல்ல வடிவாக மொறுமொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கொள்ளுங்க எல்லாத்தையும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடைசியாக வந்து இது டீ கடையில் விற்கிற மாதிரி கொஞ்சம் பெருசாகவே பொரிச்சு எடுத்துக்கொள்கிறேன். உரைப்பு குறைச்சி செஞ்சால் சின்ன பிள்ளைகள் நல்லா சாப்பிடுவீனம். இந்த சத்தத்திலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ மொறுமொறுப்பாக இருக்குதுன்ட்டு. கட்டாயம் செஞ்சு பாருங்க. இனிமேல் நாங்கள் வந்து கடையிலே வேண்ட தேவையில்லை, ஊரில் இருந்து பார்சல் வர்றதுக்காக வெயிட் பண்ண தேவையில்லை, நாங்களே வீட்டில் செஞ்சு கொள்ளலாம். இதோட ஒரு டீயோ அல்லது ஒரு காஃபியோ சுட சுட வந்து இதோட சாப்பிட்டீங்கன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸோட அல்லது காலமாக கூட சும்மா டீயோட சாப்பிடலாம். கட்டாயம் செஞ்சு பாருங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வாரீங்கள் என்றால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டிலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபியோ அல்லது ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் bye, take care, stay safe.